உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணி பஞ்சநாத தத்துவத்தின் அடிப்படையில ஓராண்டு பூர்த்தி. எழுநூறு ஸ்லோகம், பதிமூணு அத்தியாயம் நித்தியப்படியே அம்பாளுக்கு வந்து சண்டி பண்றது. பாபா வாசல்ல வந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த இடம் இந்த அளவுக்கு சிறப்பானதா மாறி இருக்கு. இங்க வந்து யார் ஒருத்தர் என்ன மாதிரி கொடுமையான வியாதியா இருந்தாலும் பாபா கிட்ட ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு உலக வழக்கத்தில் மறைக்கப்பட்ட ஜேஷ்டாதேவி எல்லா விதத்துக்கும் தேவைப்படக்கூடிய அந்த ஒரு வெற்றியை தரக்கூடிய தாயார் இந்த அம்பாள். நித்திய கர்ப்பஸ்திரீ. உலகத்திலேயே முதல் முதல் உத்தாலகரை பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறது இந்த இடம் மட்டும்தான், வேற எங்கேயுமே உலகத்திலேயே கிடையாது. மகரிஷியாக வழிபடும் போது பலவித நன்மைகள் நம்மளுக்கு அதிகம். காய்கறி கடை, பழக்கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் இந்த அம்பால வழிபாடு பண்ணாங்கன்னா அதிகமான வருமானங்கள் பெருகிக்கிட்டே இருக்கும். காரணம் எப்படின்னா, பால் குடம் எடுக்க போகும்போது முழுக்க முழுக்க வர்ணனை தான் நாங்க வந்து வேண்டிக்கிட்டு அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லிட்டு கிளம்பணும். அப்படி மாதம் மும்மாறி பெய்யணும்னா இந்த அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். செய்வினை என்னக்கூடிய அபிச்சார தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா குண்டலி மகரிஷியுடைய தன்மை நம்மளுக்கு வேணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மிடையே யார் இணைஞ்சிருக்காங்கன்னா தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அம்மா தான் நம்ம இடம் இருக்காங்க. முதல்ல அவங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கண்டா அம்மா.
ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு பால் குடம் எடுத்திருக்காங்க புவனேஸ்வரி அம்மாவுக்கு. எப்படி இருக்கு இந்த நிகழ்வு?
அதாவது வந்து புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணி பஞ்சநாத தத்துவத்தின் அடிப்படையில ஓராண்டு பூர்த்தி. சண்டையை ஆரம்பித்து ஓராண்டு பூர்த்தி, மூன்று வருட சங்கல்பம். அதுல ஓராண்டு வந்து நம்ம விசேஷமாகவே சண்டிய எழுநூறு ஸ்லோகம், பதிமூணு அத்தியாயம் அந்த இது கொண்டு நித்தியப்படியே அம்பாளுக்கு வந்து சண்டி பண்றது.
ஓ.
இன்னைக்கு பாக்குற அலங்காரம் மாதிரிதான் என்னைக்குமே அம்பாள் இருப்பா இந்த இடத்துல.
ம், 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 ம்.
இன்னைக்கு பெரிய விசேஷம்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், விசேஷமான அலங்காரங்கள். இந்த ஆலயம் சொல்லி பார்க்கும்போது அதாவது மறைமலை நகர், சாமியார் கேட், பேரமனூர், பவானி நகர்ல இந்த ஆலயம் அமைந்திருக்கு. முதல் முதல் இந்த இடத்துல வந்தது பாபா தான்.
ம்.
பாபா வாசல்ல வந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த இடம் இந்த அளவுக்கு சிறப்பானதா மாறி இருக்கு. இந்த இடத்துல பாபாவினுடைய ஒரு தன்மை என்னன்னா, ஒரு அங்கத்திலிருந்து உதிரக்கூடிய அந்த ஊதியாகப்பட்டது மக்களுடைய எப்படிப்பட்ட ரோகத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. ரோகம்னா வியாதி, வியாதியை நிவர்த்தி பண்ணக்கூடியது.
ம்.
இங்க வந்து யார் ஒருத்தர் என்ன மாதிரி கொடுமையான வியாதியா இருந்தாலும் பாபா கிட்ட ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இங்க கொடுக்கக்கூடிய விபூதியை ஒரு துளி எடுத்து வெறும் வயிற்றுல பக சகல சாபங்களும் நிவர்த்தி, சகல பாவங்களும் நிவர்த்தி, சகல தோஷங்களும் நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு வர ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரோகம் எங்க இருந்ததுன்னே காணாம போயிடும்.
ம் ம்
இந்த இடம் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மாமருந்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சாய்நாதர் இருக்கக்கூடிய இடம்.
ம் ம்
குருவருளும் உண்டு, திருவருளும் உண்டு. கால் எடுத்து வைத்தாலே மாற்றம் இந்த ஆலயத்துல. எதனாலன்னா சக்தி பீடம், சித்தர்கள் கூடம். இந்த இடத்துல சித்தர்களுடைய அரசாட்சி நடக்கக்கூடிய இடம் இது. அது மட்டும் இல்லாம உலக வழக்கத்தில் மறைக்கப்பட்ட ஜேஷ்டா தேவி. ஜேஷ்டா அப்படின்னாலே வெற்றிக்கு திருமகள்.
ஓகே.
இந்த வெற்றி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கிலீஷ்ல சக்சஸ்ன்றாங்க, தமிழ்ல வெற்றின்றாங்க. அது கல்வியிலையும் உண்டு, ஆன்மீகத்திலையும் உண்டு, அரசியல்லையும் உண்டு, தொழிலையும் உண்டு.
ம்
எல்லா விதத்துக்கும் தேவைப்படக்கூடிய அந்த ஒரு வெற்றியை தரக்கூடிய தாயார் இந்த அம்பாள். நித்திய கர்ப்பஸ்திரீ. சந்தான பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து தைலாபிஷேகம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சந்தான பாக்கியம் இந்த இடத்துல உண்டு.
ம் ம்
அதே மாதிரி திருமண தடை, இந்த ஆலயத்துல அபிஷேகம் பண்ணி இங்க கொடுக்கக்கூடிய மாங்கல்யத்தை இல்லத்துல வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தம்பதியா வந்து இந்த இடத்துல பூஜை பண்றது வழக்கம். அது மட்டும் இல்லாம தடைகளை நிவர்த்தி செய்து வாழ்க்கையில் வளங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான தேவி இவ. இவ எப்படின்னா குடும்ப சகிதமா இருக்கிறா. இவளுடைய கணவர் அப்படின்னா சனி ஈஸ்வர பகவான் தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா உத்தாலக மகரிஷி தான் அந்த சனி ஈஸ்வர பகவான். உலகத்திலேயே முதல் முதல் உத்தாலகரை பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறது இந்த இடம் மட்டும்தான், வேற எங்கேயுமே உலகத்திலேயே கிடையாது. உத்தாலகர் இந்த இடம் மட்டும்தான். அந்த மகரிஷியாக வழிபடும் போது பலவித நன்மைகள் நம்மளுக்கு அதிகம். கிரகமா வழிபட்டோம்னா அந்த தன்மைக்கு ஏத்த மாதிரிதான் கிரகத்தின் தன்மை வேலை செய்யும். அதனால இங்க அவரை உத்தாலகரா வச்சிருக்கிறோம். இவ இந்த அம்மாவுடைய குழந்தைகள் ரெண்டு, குளிகன் குளிகை.
ம்
குளிகை நேரம்ன்றது சிறப்பான நேரம், வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு காரியத்தையும் குளிகை நேரத்துல செஞ்சுட்டோம்னா அது வளர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல விஷயங்கள், தேவையில்லாத கடன், தேவையில்லாத விஷயங்களை வந்து குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. அத்தனையும் வந்து வளர்ந்துகிட்டே போகும். கடன் வாங்கிட்டா வளர்ந்துரும், நகையை வச்சா வளர்ந்துரும்.
ம்
இந்த மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வளரும். ஒரு மருத்துவத்துல ஒரு அறுவை சிகிச்சை பண்றோம், அது வந்து அவசரம் இல்லாம ஒரு கொஞ்சம் பொறுமையா பண்ணக்கூடாதுன்றத குளிகை நேரத்துல பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பார்த்து பண்றக்கூடியது.
ம்
இந்த அம்மாவுடைய மாமியார் சாயாதேவி. சாயான்னா நிழல், நம்மளுடைய நிழல் நம்ம கூட தான் வரும். அதனாலதான் இந்த அம்பாலை யார் வணங்குறாங்களோ இந்த அம்பாள் நிழலாக தொடர்ந்து நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியவர். இந்த அம்பாளுடைய மாமனார் சூரிய பகவான்.
ம்
அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடணும் அப்படின்னா சூரியனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா வேணும். இந்த இடத்துல அதுக்கும் வழி உண்டு. இப்படி குடும்ப சகிதமாக அமர்ந்திருந்து அதாவது வாழ்க்கையில தேவையானதை கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு விசேஷம், எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, செல்வம் வேணும் அப்படின்னா மூன்று கடவுளை மெயினா நினைச்சுப்பாங்க. லக்ஷ்மிய, திருமாலை, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யேஸ்வரர். ஆனா அந்த மூன்று கடவுளும் நமக்கு குபேரனோட சேர்த்து அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்க வேணும்னா ஜேஷ்டா தேவியினுடைய அனுகிரகம் வேணும்.
ம்.
ஜேஷ்டா இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் செல்வம் வந்து நிற்கும். ஜேஷ்டா தேவியை வழிபடக்கூடிய இல்லத்துல மட்டும்தான் செல்வம் செல்வாக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அம்பாள் இந்த இடத்துல வழிபாடு அற்று இருக்கக்கூடிய ஒரு தாயாரை இந்த இடத்துல சொர்ணமா வச்சிருக்கிறோம்.
ம்.
அந்த அம்பாளை பார்த்தாலே நம்மளுக்கு செல்வம் சேர்ந்துரும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சதாக்ஷி, அதாவது சதாக்ஷிக்கு இன்னொரு திருநாமம் சாகம்பரி.
ம்.
சாகம்பரிய நம்மளுக்கு எப்படி தெரியுமான்னா அலங்காரத்துலதான் தெரியும். விஷம் போது சித்திரை ஒண்ணு பாத்தீங்கன்னா எல்லா ஆலயத்திலையும் காய்கறி பழங்கள் எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த அலங்காரத்துக்கு பெயர் சாகம்பரி அலங்காரம்னாங்க. ஆனா அந்த சாகம்பரி யாருன்றது யாருக்கும் தெரியாது.
ம்.
சத்ரபதி சிவாஜியின் குலதெய்வம் தான் இந்த சாகம்பரி தேவி. இந்த இடத்துல அதாவது வந்து புனேல இருந்தெல்லாம் வந்து இந்த இடத்துல வழிபாடு பண்றாங்க. அவங்களுடைய குலதெய்வம் எங்கேயும் பெருசா சதாட்சிக்கு ஆலயம் கிடையாது. இந்த இடத்துலதான் பிரம்மாண்டமா தனுரோட அம்பாள் இருக்கிறார். ஆயிரம் கண்ணுடையாள் இவளுடைய திருநாமம். ஏன்னா அம்பாளுடைய அங்கம் முழுக்க கண்கள் உண்டு, திரிநேத்திர தாரிணி. அம்பாளை அப்படி பார்த்தாலே எப்படிப்பட்ட துன்பமும் விலகும். ஒரு மனிதனுக்கு முதல் முதல் தேவைப்படக்கூடியது பசிக்கு உணவு. அதாவது பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும்னுவாங்க, நிலை கொள்ளாது. எவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரனா இருந்தாலும் ஒரு இடத்துல போய் அங்க உணவு கிடைக்கலன்னா பதையா பதைச்சு அது ஏழை வீடா இருந்தா கூட ஒரு அன்னத்தை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நிலை வந்துரும். அப்படி வறுமையிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு விடுபட்டு வெளியே வரக்கூடிய தன்மை இந்த அம்பாளுக்கு தான் உண்டு. காரணம் எதனாலன்னா மழை பெய்யணும்னா இவ அனுகிரகம் வேணும், காய்கள் க பழங்கள் தானியங்கள் வேணும்னா இவ அனுகிரகம் வேணும். அதாவது இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர் கூடியது, காய்கறி கடை பழக்கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் இந்த அம்பால வழிபாடு பண்ணாங்கன்னா அதிகமான வருமானங்கள் பெருகிக்கிட்டே இருக்கும். காரணம் எப்படின்னா மாசத்துக்கு ஒரு தடவை இந்த அம்பாளுக்கு அந்த பழங்களையும் காய்கறிகளையும் கொண்டு வந்து இங்க பூஜை பண்ணி பதினெட்டு முறை சங்குநாதம் ஒழிச்ச பிறகுதான் அம்பாளுக்கே அபிஷேகம்.
ம்.
அந்த அபிஷேகத்தை பண்ணி அந்த பிரசாதத்தை பெற்று போனாங்கன்னா அந்த வியாபாரம் சிறக்கும். மளிகை கடை வச்சுக்கிறவங்கல இருந்து காய்கறிக்கு பழக்கடை வச்சிருக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது, மாதம் மும்மாறி பெய்யணும்னா இவ அனுகிரகம் வேணும்.
ம்.
அதாவது வருணனை தான் சொல்லுவோம், ஜலபிம்பாய வித்மகே நீல் புருஷாய தீமகி தன்னோ வருண பிரசோதயாத்துன்னு சொல்லுவோம். காலையில நாங்க பால் குடம் எடுக்க போகும்போது முழுக்க முழுக்க வருணனை தான் நாங்க வந்து வேண்டிக்கிட்டு அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லிட்டு கிளம்பணும். அப்படி மாதம் மும்மாறி பெய்யணும்னா இந்த அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். இவளுடைய சரித்திரத்தை வேதவியாசர் சூதமா முனிவர் கிட்ட சொன்னதுனாலதான் இந்த இடத்துல வேதவியாசர் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயுர் தேவி. ஆயுர் தேவின்னா கூடிய ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமசம் அகிலாம் தேகி தேகிமே பரமேஸ்வரி. அப்படிப்பட்ட அம்பாள் இங்க அருணாச்சலேஸ்வரியா அமர்ந்திருக்கிறார்.
அன்ன வாகனத்துல பத்மாசனத்துல ஒன்பது திருக்கரங்கள்ல ஒரு கரம் அபயாஸ்தம், ஒரு கரம் வந்து அமிர்த குடம். இந்த அமிர்த குடத்தை வச்சிருக்கா போல ஒவ்வொரு ரிஷிகளை அம்பாள் தாங்கி இருக்கிறார்.
ம்.
அதாவது அன்னம் தான் முதல் முதல் தோன்றின பறவை. இந்த அன்னம் என்ன பண்ணுதான், திருப்பாற்கடலுக்கு போதான். அங்க திருப்பாற்கடலுக்கு போன உடனே அங்க பாலையும் தண்ணியும் பிரிக்கிறான். உடனே ரிஷிகள் அனைவரும் யோசிக்கிறாங்களாம், அதாவது பரமாந்த பரமானந்தன் இருக்கக்கூடிய இடத்திலேயே இப்படி கலப்படமான் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார்.
ம்.
அந்த நேரத்துல நர்த்தனம் ஆடுறா போல யாரு, சிவபெருமான். இந்த காட்சியை பார்த்த உடனே நம்ம எம்பெருமானுக்கு கண்ணீர் வருது. அந்த கண்ணீர் தான் அந்த பாலோட கலந்ததுனால அந்த தன்மை, அததான் அன்னம் வந்து பாலையும் தண்ணியும் பிரிச்சது. இந்த அன்னம் யாருன்னா சுவரோஷன் என்னக்கூடிய மகரிஷி தான் அன்னமா அம்பாளுக்கு இருக்கிறா போல. ஒவ்வொரு கரங்கள்ல ஒவ்வொரு ரிஷி. இந்த ரிஷிகளுடைய தன்மைகள் சொல்லிக்கிட்டே போலாம். காரணம் எதனால அப்படின்னா, ஒரு ரிஷி ஒரு கரத்துல அமர்னா பல யுகங்கள் தவம் இருந்து மக்களுக்கு பல நன்மைகளை பண்ணதுக்கு அப்புறம் தான் அமரக்கூடிய பேரு பெறாங்க. இப்படி ஒவ்வொரு ரிஷிகளும் நம்ம கரங்கள்ல பாக்குற ஒன்பது ரிஷி மட்டும் இல்ல, அம்பாளுடைய அங்கத்தில் பல்லாயிரம் கோடி ரிஷிகள் இருக்காங்க. அதே தன்மையில வரும்போது அடுத்து உங்களுக்கு இடம் கொடுத்துடுறாங்க. இந்த அம்பாளுடைய சரித்திரம் இன்றளவும் முடிவடையல. ஒரு மனிதனுக்கு ஆயுள் வேணுமா, அதே நேரம் சர்ப்பத்தின் தார்க்கம் இருக்கா, அதாவது அஸ்திக மகரிஷியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டா சர்ப்பங்கள் கட்டுல நின்று நின்னுடும். கயாசுர மகரிஷியே போற்றின்னு சொல்லிட்டோம்னா பித்ருனுடைய பிரச்சனை தீந்துரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அத்திரி மகரிஷிய அனுஷா தேவியன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். ஆணி மாண்டவையர், சாரமா முனிவர், சம்பர்த்த மகரிஷி, அகிர்புதன்ய மகரிஷி, இத்தனை பேரை இங்க இருக்கிறாங்க. செய்வினை என்னக்கூடிய அபிச்சார தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா குண்டலி மகரிஷியுடைய தன்மை நம்மளுக்கு வேணும். திருவாக்கரையில அவருடைய சமாதி இருக்கு. இப்படி ஒவ்வொரு கரங்கள்லயும் ஒவ்வொரு தன்மையில இருக்கக்கூடிய இந்த அம்பாலை யார் ஒருத்தர் தைலாபிஷேகம் செய்து ஒன்பது சோழியும் மஞ்சளையும் கலந்து அவளுக்கு பூஜை பண்ணி இல்லத்துக்கு கொண்டு போறாங்கன்னா அந்த இல்லத்துல அந்த சோழியனுடைய தன்மை, படுத்திருக்கிற சோழி நிமிர நிமிர்ந்திருக்கிற சோழி இறஞ்சிருக்க இறஞ்சிருக்கிற சோழி காணாமையும் போயிருக்கு. ஏன்னா அம்பாள் அங்க விளையாட ஆரம்பிச்சிருவா.
ம்.
இப்படி மகத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா படி அளந்த பெருமாள். இந்த பெருமாள் இடத்துல வந்து மஞ்சாடி குருன்னு கூடிய அபூர்வமான முத்துக்களை, அதாவது வந்து குபேர முத்திரையோட அந்த பணத்தை கையில வைத்து குபேரனுடைய ரியம் யக்ஷ பதையே நமக அப்படின்னு சொல்லி அதை தாரவாத்தி கொடுத்தோம்னா நமக்கு படி அளக்கிறதோட இல்லாம நம்ம பத்து பேருக்கு படி அளக்கிற அளவுக்கு வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பார்.
அடுத்தது பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி ஷேத்ரம். இந்த புவனேஸ்வரி ஷேத்ரம் போது சாந்தானந்த அப்படின்ன கூடிய அவதூத சுவாமிகள், அவருடைய குரு சிவம் பிரகாஷர், சிவம் பிரகாஷருடைய குரு ஜட்ஜ சுவாமிகள். இது தத்த பரம்பரை, அவதூத பரம்பரை. இந்த மூன்று பேருக்கு அடுத்து யார் வராருன்னா பிரணவானந்தர் வரார். இந்த பிரணவானந்தர் என்னுடைய குரு. இந்த குருவினுடைய வழிகாட்டுதலின் பேர்ல அவருடைய திருக்கரங்களால் இந்த இடத்துல பஞ்சநாத தத்துவத்தின் அடிப்படையில பிரதிஷ்டை பண்ணியிருக்கு புவனேஸ்வரியை. விநாயக பெருமான், சூரிய பகவான், விஷ்ணு பகவான், அதுக்கப்புறம் சிவ சிவன், இந்த நான்கு பேரையும் வைத்து நடுவுல அம்பாள் இருக்கிறார்.
ம்.
புவனத்தை ஆளக்கூடிய புவனேஸ்வரி, யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கு. புவனேஸ்வரியை வழிபாடு பண்ணிட்டா செல்வத்துக்கு குறை இருக்காது. இந்த இடத்துல நித்தியப்படி ரொம்ப விசேஷமான அபிஷேகங்கள், விசேஷமான அலங்காரங்கள், உக்ர தேவதைகள் சொல்லக்கூடிய பிரித்திங்கரா, சூலினி, பைரவர், இப்படி எல்லா தேவதைகளுக்கும் யாகம் பண்ணி சாயங்காலம் அஞ்சுல இருந்து எட்டு மணி வரைக்கும் நித்தியப்படி சண்டி நடக்குது இந்த இடத்துல.
ஓகே.
அது மட்டும் இல்லாம மாதத்துக்கு ஒரு தடவை மக்களுடைய பிரச்சனை தீர கல்விக்கு, அதுக்கப்புறம் காரிய தடைக்கு, அப்புறம் செல்வத்திற்கு, அதுக்கப்புறம் ரோகத்திற்கு, இப்படி மனிதனுக்கு எப்படி பிரச்சனைகள் இருக்கோ அது அதுக்கேத்த மாதிரி யாகங்கள் பண்றோம். இந்த இடத்துல யார் ஒருத்தர் நான் கஷ்டப்படுறேன், நான் பிரச்சனையில இருக்கிறேன், நான் கவலைப்படுறேன், எனக்கு எதுவுமே இல்லைன்னா கவலையே தேவையில்லை, இது தாய் வீடு. தாராளமாக இந்த இடத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கிட்ட சொல்லிட்டா அங்க இருந்து வெண்கடுக வைத்து அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய பேரை கேட்ட சங்கல்பம் செய்து அந்த வெண்கடுக சாயங்காலம் சண்டி யாகத்துல பூர்ணாகதியில கொடுத்துருவாங்க.
ம் ம்.
அப்ப அவங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த இடத்துல மணி மந்திர ஔஷிதம், அதாவது மணி கூடிய ரத்தினங்கள், மந்திரங்கள், எந்திரங்கள், அதுக்கப்புறம் ஔஷதம் என்னக்கூடிய மூலிகைகள், இதை கொண்டுதான் இந்த இடத்துல பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நடக்குது. இது அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாளுனுடைய அருளோட குருவினுடைய அனுகிரகத்தோட இந்த இடத்துல அனைத்தும் தீர்ந்துருமா.
ஓகேம்மா, இவ்வளவு கோயில் பத்தி இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேயர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆஹ் எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு வழிபடணும் அப்படிங்கறதான் எங்களோட வேண்டுகோளாவும் இருக்கு. நன்றிம்மா.
எல்லோரும் வாங்க, உங்களுடைய வலி வேதனை கஷ்டங்களை போக்கிக்கங்க. நல்ல ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் நீண்ட ஆயுளோட ரோகம் இல்லாத வாழ்க்கை என்னன்னைக்கும் உங்க குடும்பத்துக்கு இருக்கட்டும். நீடூடி வாழுங்க, மன நிம்மதியோட வாழுங்க. ஜெய் சாய்ராம்.